வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து, சகலத்தையும் உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார். அவரை பற்றி எபிரேயர் நிருபத்திலே நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர். இந்த பூமியில இருக்கிற ஆசாரியர்கள், பூசாரிகள், தேவ ஊழியர்கள் எல்லாருமே பாவம் உள்ளவர்கள். அவர்களுக்குள்ளே பாவ வித்து இருக்கிறது. பிரதான ஆசாரியர். ஆனால் நம்மை போல் எல்லா விதத்திலும் அவர் இந்த மாமிசத்திலே இருந்தபோது சோதிக்கப்பட்டதினால் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கக்கூடிய கரிசனையுள்ள பிரதான ஆசாரியர்.